தன்னை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் அறிவை நீ நம்பி துன்பம் செய்வாரும் அடையாளம் காட்டும் பொய்யே சொல்லாதே. அத்தாடா.
அதுங்காட்டி நோவு
அவன் எங்க போறாவா?
இரு, மாடு சனிக்கு போகுது. இரு, மாடு சன நிக்கல. அது மாடு இந்த கம்மி பாவாடை தேய்ச்சுன்னா கொஞ்சம் அகலமா தேய்க்க கூடாதா?
புதிடா
பாய்ங்க சிக்குதா பாய்ங்க,
இறங்கு. 4 நாளா ஒண்ணு இறங்கி
பாவாடை சிக்குதா பாய்ங்க.
அடிக்க சொல்றாங்க.
நீ முட்டு கும்பல 40,000 ரேட்டு சும்மாத்தானா நோவுதா? சாய்காலம் நான் பப்புனா சொல்றேன், என் தலைவனே அடிக்கிறான் ஒருத்தன் ஆணிக்காலா. நான் நோவு, நான் சொல்றேன், நான் நோவு, நான் சொல்றேன், சொல்றேன். போடு ஜோடியா, போடு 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 போடு. உம்மால எப்படி
மேல ஏற்றாத,
நானே பத்தியா எப்படி இருக்குதா?
மேடம் மேல ஏற்றி வண்டி.
என்ன ஆலமரமே சாணி போய்க்குது.
அது சாஞ்சி வச்சு நீ போய் வண்டி. உன்னை அடிச்சதெல்லாம் அடி.
வாடி வாயா. சைலண்ட். இவர் யார் தெரியுமா? ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் கலவை அடுத்து பெண்ணகர் கிராமம் எஸ் தேவன் அவர்கள். எங்கள் உரிமையாளர் ஐயாவிலே, எங்கள் முதலாளி ஐயாவிலே, எங்க முதலாளி கம்பெனிக்கு முதலீடு 85 லட்சம் வச்சுக்கிறார். இவர் தான் என் கம்பெனி உரிமையாளர் எஸ் தேவன் அவர்கள். எனக்கே 9 லட்சம் கொடுத்துக்கிறார் அந்த தேவடியாவும். இவர் தான் என் கம்பெனி உரிமையாளர் எஸ் தேவன் அவர்கள். ஐயா பாவாடை வேற சிக்குதுப்பா.
நான் சிக்குதா? ஏந்திரா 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 ஏந்திரா.
இந்த வாத்திய தலை மேல அடிக்கிறாங்க எல்லாம்.
ஏய்
நான் நிர்வாகி நாடகம்
மயில் அப்பப்போ புடுங்குறீங்களா?
நாகராஜ் அந்த ஆள் பேரு.
நாட்டு மக்களே, இந்த தேவடியால அடிக்கலாமா விட்டுலாமா? நீங்களே சொல்லுங்க ஐயா.
போடு போடு போடணும், போடு போடு போடணும்.
ஆ
போடுங்க ஆளுக்கு ஆளுக்கு.
என்ன பணம் மட்டும் தச்சியா போடலாமா?
பண்றியா பண்றியான்னு போடு.
ஏய், அடி படுபாவி, அடி தேவடியா, உன்னை இனிமேல விட்டு வச்சா இந்த நாட்டையே கெடுத்துருவேன். போய் சேரு.
ஒரு விக்கெட்டு காலி போல ஆணிகாலா போ.
இளவரசி தேவடியா செத்து ஒழிஞ்சா இனி எந்த பிரச்சனையும் இல்ல. நாம எல்லாரும் சந்தோஷமா வாழலாம்.
டேய், நாம இடையே கூட்டு சேர்ற.
ஏன்
டேய் படுபாவி, அந்த தேவராணி பம்பரமான சுத்த யாரா காரணம்? நீதான் காரணம். உன்னை விட்டுக்கு பொறுத்தல போய் சேர்றா. என்னடா தலையாட்டுற? டேய்
ஹலோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், ஆணுக்கு பெண் சரி நிகர் என்பது ஆம்பளை தெருவுல நந்து போயிருந்தா பொம்னேட்டி தின்னு மேல உட்காந்து கால் மேல கால் போட்டு சட்டமா ஆட்டுறது சரி நிகர் கிடையாது. அடக்கம் பெண்ணிற்கு அழகுன்னு சொல்லுவாங்க. ஆம்பளைய மதிக்கிறவதான் பொம்பளை. கெடுவான் கேடு நினைப்பான் என்று சொல்லுவாங்க. வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி எந்த நல்லதுமே செய்யவில்லைன்னா வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். என்னுடைய வினை என்னை சார்ந்து விட்டது. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை யாரிருள் உய்த்துவிடும். அடக்கமாகிய ஓர் அறம் ஒருவரை தேவர் உலகத்திற்குள் செலுத்தும். அடங்காமையாகிய தீமை இருள் நிறைந்த நரகத்திற்குள் தள்ளிவிடும். நரகத்துக்கு போனோன்னு ஆசைப்படாதீங்க. வாழும் வரை நல்ல மனிதனா வாழ ஆசைப்படுங்க. மன்னாதி மன்னன் ஆனாலும் ஒரு நாள் பிடி சாம்பலாவது தின்னும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நொடிக்கு எத்தனையோ உயிர்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் தான் நாமும் இருக்கிறோம். எங்கு இருக்கிறோம் என்று யாருக்கும் தெரியாது. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. வாழும் வரை நல்ல மனிதனாக வாழ ஆசைப்படுங்கள். என்ன ஒரு உதாரணமா எடுத்தவங்க, என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கு தேவையில்லை. அடுத்த முறை வாய்ப்பு கொடுத்தா உங்களை சந்திக்கிறேன். ராவெல்லாம் ஆம்பளையா இருந்தான், திடீர்னு பாவாடை கட்டினு பொம்பளையா மாறிட்டான். இவன் நிலைமை என்னமோ, இவன் குப்பை வண்டி என்ன புத போறேன்.
டேய் குள்ள பையா, என்ன ஆட்டியார? டேய் டேய், அவனுக்கு துணையா இருந்தது நீதானே, நீ போ சேரு.
சொல்லி வச்சா யாரா? பிச்சு விட்டாங்களே. ஐயோ மன்னிக்க வேண்டும்.
குற்றவாளி செய்த குற்றத்தை தனக்குத்தானே உண்மை ஒப்புக்கொண்டார்கள்.
அவர்களே ஒப்புக்கொண்டார்கள்.
இதே போல உங்கள் இருவருக்கும் என் தலைவருக்கு திருமணத்தை செய்து வைக்கிறேன்.
ஆடி மாசம் காத்தாடி,
ஆடி வாச கத்தரிக்க வாடி புள்ள செத்தரிக்க மானே மாங்குயிலே ஆடி நானே ஆண் குயிலே.
ஆடி மாசம் காத்தாடி.
அமகர பத்தா என்ன மூச்சி வாங்க வெந்தா என்ன ஆடி வாச கத்தரிக்க வாடி புள்ள செத்தரிக்க மானே மாங்குயிலே. அம்மா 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 அம்மா.
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்ற குழுவினரால் இன்று நடத்தி முடித்த உறங்காத உண்மைகள் இந்த நாடகம் இந்த காட்சியோடு நிறைவு. வரைக்கும்.
வாரி வாரி.